அனைவருக்கும் வணக்கம். விருச்சிகராசினியர்களுக்கு ஒளிமயமான எதிர்காலத்தை பெறப்போகும் விருச்சிகராசி 11/10/2025 தேதி முதல் 17/10/2025 தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்களில் மண்ணும் பொன்னாகும் தருணமாக இந்த அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில விருச்சிகராசினியர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது கடகத்தில் குரு அதிசாரமாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். சிம்ம கேதுவும் கன்னிராசியில் சூரியனும் சுக்கிரனும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. துலாம் ராசியில் செவ்வாயும் புதனும் கும்பத்தில் சனி வக்ரகதியிலும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக விருச்சிகராசினியர்களுடைய வாழ்வில் இந்த அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில விருச்சிக ராசியை சேர்ந்த விசாகம் 4ஆம் பாதம் முதல் அனுஷம் கேட்டை வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு தொழில் ஸ்தானத்தில் சுக்கிரனும் லாபஸ்தானத்தில் சூரியனும் அமர்ந்திருப்பது நல்ல ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். குருவினுடைய பார்வையால் விரயஸ்தானம் கட்டுப்படுத்தப்பட்டு தனஸ்தானம் பலப்பட இருக்குதுங்க. இதனால் விருச்சிக ராசினியர்களுடைய கைகள்ல பணப்புழக்கம் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. இதனால் குடும்ப பொருளாதார நிலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டுங்க. இருந்தாலும் கூட தொழில் மற்றும் வணிகத்தில் கவனத்தோடு நீங்கள் இருக்க வேண்டும். இந்த தொழில் மற்றும் வணிக ரீதியாக முயற்சிகளை மேற்கொண்டு வரும் விருச்சிகராசினியர்கள் இத்தருணங்கள்ல அகலக்கால் வைக்க வேண்டாங்க. எல்லா விதத்திலும் கவனமோடும் எச்சரிக்கையோடும் இருப்பது அவசியம். அதே போல் முதலீடு சம்பந்தமான விஷயங்கள் முன் அனுபவம் உள்ளவர்களிடம் ஆலோசனை பெற்று அதற்கு பிறகு அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது நல்லதுங்க. விரயத்தை கட்டுப்படுத்த வேண்டுங்க. உற்சாகம் குறைவில்லாமல் இருக்கும் என்பதால் விரய செலவுகளை கட்டுப்படுத்தி சுப செலவுகளை மேற்கொள்வது மிக மிக நல்லது. விருச்சிகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் சுப காரியங்கள் நடைபெற இருக்கு. இவ்வளவு நாட்களாக என் வருடங்களாக கூட குடும்பத்தில் எந்த ஒரு பிரச்சனைகளும் பல பிரச்சனைகளின் காரணமாக எந்த ஒரு சுப நிகழ்ச்சிகளும் நிகழாமல் தடைபட்டு வந்த காரணத்துல இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த தடைபட்ட சுப காரியங்கள் தற்போது துரிதமாக நடைபெற்று குடும்பத்தில் குதூகலமும் மன நிறைவும் நிம்மதியும் நிறைந்திருக்க ஒரு கூடிய ஒரு தருணமாக தான் இத்தருணம் அமைஞ்சிருக்குது. முக்கியஸ்தர்களுடைய நட்புறவு உங்களுக்கு கிடைக்க இருக்கு. அது மட்டும் இல்லாமல் விருச்சிகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் வேலை வாய்ப்புக்காக மேற்கொண்டு வரும் முயற்சிகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. ஒருவேளை வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவர்களும் கூட அதற்கான முயற்சிகளை இப்போ தாராளமாக முயற்சிக்கலாங்க. கணவன் வழியில் மனைவிக்கும் மனைவி வழியில் கணவனுக்கும் ஆதரவு உண்டுங்க. எதிர்பார்ப்புகள் நிறைவேற இருக்கு. கலைஞர்களுக்கு ஆதாயமான ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. அதே போல் பொது வாழ்வில் மகிழ்ச்சி அளிக்க இருக்குதுங்க. மேலதிகாரிகளுடைய ஆதரவு உங்களுக்கு நிச்சயம் உண்டு என்பதையும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அது மட்டும் இல்லாம விருச்சிகராசினியர்களான நீங்கள் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியத்தில் அதிக கவனத்தோடு இருப்பது நல்லது. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை பெறுவது மிக மிக அவசியங்க. அது மட்டும் இல்லாம இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் கர்ப்பிணி பெண்கள் அதிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். உணவு விஷயத்திலையும் மருந்து மாத்திரைகளிலும் அதிக கவனம் மிக மிக நல்லதுங்க. அது மட்டும் இல்லாம பணம் கொடுக்கல் வாங்கலில் கவனமாக இருங்க. பிள்ளைகளுடன் கருத்து வேறுபாடுகள் வேண்டாங்க. ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. வீண் விவாதங்களில் நேரத்தை செலவழிக்க வேண்டாம் என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. மன அழுத்தம் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு என்பதையும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அது மட்டும் இல்லாம விருச்சிகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் குரு பகவான் கடகராசியில் அதிசாரமாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். உங்களுடைய ராசிக்கு 2, 5 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் குரு பகவான். தனஸ்தானம் மற்றும் பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கு அதிபதியானவர் உச்சம் பெறும் இந்த நேரம் உன்னதமான ஒரு நேரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். மண்ணை தொட்டாலும் பொன்னாகும், எண்ணங்கள் அனைத்தும் ஈடேறக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்கு. அதனால நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்கள் அனைத்தையுமே துரிதமாக முயற்சித்து அவற்றில் வெற்றியும் காண இருக்கீங்க. குரு பகவானுடைய பார்வை முழுமையாக உங்களுடைய ராசியில் பதிவதால வருமானம் என்பது நீங்கள் எதிர்பார்த்ததை காட்டிலும் கூடுதலாக இருக்குங்க. வருமானம் அதிகரிக்கும் பட்சத்தில் குடும்பத்தார்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து அவர்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த வாரம் அமை இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம விருச்சிக ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் வந்து கொண்டே இருக்குங்க. வெற்றி பாதையை நோக்கி அடியெடுத்து வைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இத்தருணம் அமையிருக்கு. பூர்வீக சொத்துக்கள் கைக்கு கிடைத்து மகிழ்ச்சி அடைய இருக்கீங்க. சுய தொழில் செய்பவர்களுக்கு பங்குதாரர்கள் பக்கபலமாக இருப்பாங்க. குறிப்பாக உடல் நிலை சீராகி உற்சாகத்தோடு பணிபுரியக்கூடிய ஒரு தருணம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். அதே போல விருச்சிக ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் மற்றவர்களுடன், குறிப்பாக சக ஊழியர்களுடன் பழகும் போது அதிக எச்சரிக்கையோடும் கவனமாகவும் இருப்பது அவசியங்க. எடுத்தோம் கருத்தோம் என தடாலடியாக எந்த ஒரு காரியத்திலும் ஈடுபடாமல் பொறுமை, நிதானம் மிக மிக அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் முக்கிய கிரகமான உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானமான 12ஆம் இடத்தில் புதன் வருகிறார். இதன் அடிப்படையில் விருச்சிகராசினியர்களான உங்களுக்கு விபரீத ராஜயோகம் செயல்படுதுங்க. மறைந்த புதனால் நிறைந்த தனலாபம் கிடைக்கும். கல்வி கலை சம்பந்தமாக எடுத்த முயற்சி கைகூடக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. நாலாபுரமும் இருந்து நல்ல தகவல்கள் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம தொழில் உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றம், சம்பள உயர்வு பற்றிய சந்தோஷ தகவல்கள் வந்து சேர இருக்கு. வீடு வாங்குவது அல்லது கட்டிய வீட்டை வாங்குவது, ஏற்கனவே நீங்கள் கட்டிய வீட்டை பழுது பார்த்து அந்த சொந்த வீட்டில் குடியேறுவது என சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் விருச்சிகராசினியர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. நீண்ட நாளைய ஆசைகள் நிறைவேற இருக்கு. பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு மக்கள் செல்வாக்கு மேலோங்குங்க. மகத்தான பதவி கிடைக்க இருக்கு. இல்லத்தில் மங்கள ஓசை கேட்பதற்கான அறிகுறிகள் இருக்கு என்பதால் அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம விருச்சிகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் முழுவதுமே கும்பராசி சஞ்சரிக்கும் சனி பகவான் வக்ர இயக்கத்தில் இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு 4 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர், அதாவது 3 4 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சனி பகவான் அர்த்தாஷ்டம சனியாக அவர் வலிமை இழக்கும் இந்த நேரத்தில் ஆரோக்கியம் சீராகி ஆனந்தப்படுத்துங்க. வாகன மாற்றம் செய்யும் முயற்சி கை கூட இருக்கு. வருமானம் உயர இருக்குதுங்க. குடும்ப முன்னேற்றம் கருதி எடுத்த முயற்சிகள் நிச்சயம் வெற்றி உண்டு என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. சனி பகவான் வழிபாடு சந்தோஷம் தரும் வழிபாடாக அமைகிறது. இத்தருணங்கள்ல என்ன மாதிரியான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அதே போல விருச்சிகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புகழ் அதிகரிக்க இருக்கு. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு பங்குதாரர்கள் பக்கபலமாக இருக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு அதிகார அந்தஸ்து கிடைக்க இருக்கு. கலைஞர்களுக்கு கௌரவம் புகழ் சேருங்க. மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் தேர்ச்சி உண்டு. பெண்மணிகளுக்கு வருமானம் என்பது திருப்திகரமாக இருக்குங்க. வாரிசுகளுக்கு சுபகாரியங்கள் நடைபெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு செயலாக இருந்தாலும் பொறுமையாக நிதானமாக ஒரு முறைக்கு இருமுறை ஆழ்ந்து யோசித்து சிந்தித்து செயலாற்றுவது நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்துங்க. தடாலடியாக எந்த ஒரு காரியத்திலும் ஈடுபட வேண்டாம். அதே போல விருச்சகராசினியர்களான நீங்கள் வாத பிரதிவாதங்கள் ஈடுபடாமல் இருப்பது நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. விருச்சிகராசினியர்களுக்கு இத்தருணங்கள்ல கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சூரியன் வழிபாடு சுகங்களையும் சந்தோஷங்களையும் வழங்கும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.